மகேஷ் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தவன். சிறு வயதிலிருந்தே விண்வெளியைப் பற்றிய கனவோடும் ஆசையோடும் இருந்தான். அதே போலவே அவன் படித்து திறமையான அறிவியல் ஆராய்ச்சியாளராக மாறினான். இந்தியாவிலிருந்து மனிதர்கள் நிலவில் போய் வாழ நான்கு பேர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டன. அதில் விண்வெளி வீரர்களில் ஒருவனாக மகேஷ் தேர்ந்தெடுக்கப்பட்டான். ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் பயமும் அவனுக்குள் இருந்தது. பின் நீண்ட பயணத்திற்கு பிறகு மகேஷ் வெற்றிகரமாக நிலவில் கால் பதித்தான். ஆனால் அந்த நிலவில் பசுமையற்றும் காற்றோட்டம் மற்றும் இருந்தது. மனிதர் வாழக்கூடிய விதத்தில் ஒரு தொழில் நுட்பங்கள் அமைக்கப்பட்டிருந்தது. சூரிய சக்தி மூலம் வெளிச்சம், ரோபாட்டுகள் மூலம் இயங்கும் தானியங்கி சமையல், தூய காற்று மற்றும் ரீசைக்கிள் செய்யும் நீர் அமைப்புகள். முதல் சில நாட்கள் அதிசயமாகவும் ஆர்வமாகவும் இருந்தது. ஆனால் காலப்போக்கில் மனம் வெறுமையடையத் தொடங்கியது. ஒரு பக்கம் நிலவில் வாழ்கிறோம் என்ற சந்தோஷம் இருந்தாலும், மற்றொரு பக்கம் பூமியின் மண் வாசனையும் பசுமை நிறைந்த மரங்களும் மனித குரல்களையும் அவன் ரொம்ப மிஸ் பண்ணுவதாக டைரியில் எழுதினான். நிலாவில் நான் இருக்கிறேன், ஆனால் என் உயிர் பூமியில்தான் இருக்கு. இந்த வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.